ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோவில் அற்புதமான ஒரு கதை கேட்க போகிறோம். ஒரு குடும்ப சிறுகதை. ka.na.subramaniam அப்படிங்கிற ka.na.su அவர்கள் எழுதிய பெண் மனம் அப்படிங்கிற சிறுகதை தான் கேட்க போகிறோம். ஒரு குடும்பத்து பின்னணியில் அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை அடிப்படையாக வச்சு தான் அவர் கதை எழுதிட்டே இருவார். அதில் தான் பெண் மனம் அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு சிறுகதைன்னு சொல்லலாம். ரொம்ப பாப்புலரான ஒரு ஸ்டோரி பெண் மனம். கேட்கலாமா? சுந்தா பாட்டி சொன்னாள், படிக்க படிக்க ஆண்களுக்கு அறிவு அதிகமாகிறது, படிக்க படிக்க பெண்களுக்கு அன்பு அதிகமாகிறது. அது எப்படி என்று நான் கேட்டேன். அது எப்படி என்று கேட்பதில் லாபமில்லை. அது அப்படித்தான். ஈஸ்வர சிருஷ்டியே அப்படித்தான். தவிரவும் ஆண்களுக்கு அறிவு அதிகரிக்க அதிகரிக்க மனம் கல்லாகி விடுகிறது. அவர்கள் சாதாரண வாழ்க்கையிலிருந்து விலகி நிற்க ஆரம்பித்து விடுகிறார்கள். மனது முற்றி திறம்பட்டு அசைக்க முடியாததாகி விடுகிறது. யோகிகளும் ஞானிகளும் போல. பெண்கள் விஷயத்தில் பெண்களின் விஷயமே வேறு. இதற்கு முற்றிலும் மாறானது. அவர்களுடைய மனோபாவம் உண்மையிலேயே நேர் மாறானது. அவர்களுடைய மனம் படிப்பினாலும் அறிவினாலும் கனிகிறது. சுபாவமாகவே மென்மையான அவர்களுடைய உள்ளம் கல்வியினாலும் அறிவினாலும் அதிகமாக மென்மையடைந்து விடுகிறது. சுபாவமாகவே அவர்களுக்குள்ள அன்பு உணர்ச்சி அதிகரிக்கிறது என்றாள் பாட்டி. அறிவு அதிகரிப்பதால் மனது முற்றுவது நல்லதா அல்லது அன்பு கனிவது நல்லதா? யார் சொல்ல முடியும் என்றாள் சுந்தா பாட்டி. உலகத்தின் கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் பார்க்கும்போது அறிவு முற்றி மனம் இறுகி கல்லாய் போய் முனியாகவோ யோகியாகவோ ஜடமாக இருப்பவனே மேல் என்று தோன்றுகிறது. ஒவ்வொரு சமயம் அன்புக்கு ஈடானது வேறு எதுவும் இல்லை என்றும் தோன்றுகிறது. அன்பை ஆதர்சனமாக கொண்டு வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களும் படலாம் என்று தோன்றுகிறது. சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு சுந்தா பாட்டி மேலும் சொன்னாள், பெண்கள் கல்வி அறிவு என்றால் இந்த காலத்தில் காலேஜில் படித்து பட்டம் பெறும் பெண்களை சொல்லவில்லை நான். அவர்களுடைய விஷயங்கள் முற்றிலும் இயற்கைக்கு விரோதமானவை, முழுவதும் கோணலானவை. எனக்கு அவர்களை பற்றி அவ்வளவாக ஒன்றும் தெரியாது. தெரிந்த மட்டும் சொன்னாலும் என் புது மாட்டுப்பெண் என்னிடம் கோபித்துக் கொண்டு சண்டைக்கு வந்து விடுவாள். அதனால் நான் அவர்களை பற்றி எதுவுமே சொல்லாமல் இருந்து விடுகிறேன். நீ சொல்கிறபடி கல்வி அறிவு என்பதற்கு அர்த்தம்தான் என்ன என்று நான் கேட்டேன். மகாபாரதம், ராமாயணம் போன்ற நூல்களை வாசிப்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் போதிய எழுத்து வாசனை, நமது நாட்டு சரித்திரங்கள், புராணங்கள் இவற்றை படித்திருக்க வேண்டும். சங்கீதமும் கொஞ்சம் வேண்டும். குரல் நன்றாகிராவிட்டாலும் பாதகமில்லை. ராக பாவங்கள் தெரிந்திருந்தால் போதும். பூத்தொடுப்பது, கோலம் போடுவது போன்ற அலங்காரமான விஷயங்களும் தெரிய வேண்டும். எல்லாவற்றையும் விட தெய்வ பக்தி மிகவும் அவசியம். பாட்டு, கோலம், அலங்காரம் எல்லாம் தெய்வத்தை ஒட்டி படிந்திருந்ததால் தான் உண்மையிலேயே அழகுள்ளவையாக இருக்க முடியும்.
தெய்வத்துக்கு அடுத்தபடியாக பெண் என்றால் கணவனிடமும் வீட்டு காரியங்களிலும் ஈடுபாடு இருக்க வேண்டும் என்றாள் சுந்தா பாட்டி. பேஷ், லட்சிய மாட்டுப் பெண்ணை நீ சிருஷ்டித்துக் கொண்டு விட்டாய் என்றேன் நான். எனக்கில்லாத குணங்களை எல்லாம் அடுக்கிக் கொண்டே போனால் லட்சிய மாட்டுப் பெண் சிருஷ்டியாகி விடுகிறாள் என்று சுந்தா பாட்டியின் புது மாட்டுப் பெண்ணான ராஜி, அதாவது என் மனைவி சொன்னாள். சுந்தா பாட்டி இதை காதில் வாங்கவே இல்லை. அவள் சொன்னாள், நம் ஊரிலே வெகு நாளைக்கு முன் சுப்பா தீட்சிதர் சுப்பா தீட்சிதர் என்று ஒரு பெரியவர் இருந்தார். அவர் வேத சாஸ்திரங்களை எல்லாம் நன்கு பாராயணம் பண்ணியவர். தர்மம் நியாயம் எல்லாவற்றையும் நன்கு படித்து அறிந்தவர். ஆனால் இந்த அறிவு அவருடைய பொருள் ஈட்டும் சக்திக்கு குறுக்கே நிற்கவில்லை. வட்டிக்கு மேல் வட்டி வாங்கி லேவாதேவி செய்தும், அல்லல் அயலுடன் அடாப்பிடியாக சண்டை செய்து வழக்காடியும், கொள்ளை லாபத்துக்கு ஊரார் நிலங்களை குத்தகைக்கு எடுத்தும், குடியானவர்களுக்கும் குத்தகைதாரர்களுக்கும் நியாயப்படி உள்ளதை கொடுக்காமல் மோசடி செய்தும் சுப்பா தீட்சிதர் ஏராளமான ஆஸ்தி சேர்த்து விட்டார். அந்த ஆஸ்திக்கு வாரிசாக அவருக்கு நான்கு பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்களில் மூத்தவர் சுப்பா தீட்சிதரின் மூத்த மனைவி வயிற்றில் பிறந்தவர். அவருக்கும் அவருடைய தகப்பனாருக்கும் என்றுமே பிடிக்காது. நாராயண தீட்சிதர் என்ற இந்த மூத்த பிள்ளை பரம சாது. பணக்கார தகப்பனுக்கு பிறந்தும் ஏழையாகவே அவர் தம்முடைய குசேல குடும்பத்துடன் இதே ஊரில் வேறு வீட்டில் தனியாக குடித்தனம் செய்து வந்தார். சுப்பா தீட்சிதர் சுயார்ஜிதமான தன் ஆஸ்தியில் சிறிது கூட தன்னுடைய மூத்த பிள்ளைக்கு கொடுக்க மாட்டார் என்பது ஊர் அறிந்த ரகசியமாக இருந்தது. உண்மையில் சுப்பா தீட்சிதர் தம் ஆஸ்திகளை தம் மற்ற மூன்று பிள்ளைகளுக்கும் சரிசமமாக பங்கிட்டு உயில் எழுதி வைத்திருந்தார் என்று கூட ஊரில் சொல்லிக் கொண்டார்கள். சுப்பா தீட்சிதருக்கு இளையவளாக வந்து வாய்த்திருந்த லட்சுமியை உண்மையிலேயே மகாலட்சுமி என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் அவ்வளவு உத்தமி. ஆனால் கணவன் செய்யும் காரியங்களுக்கு எதிர் நின்று தடுக்கும் சக்தி இல்லாதவள். தன்னுடைய மாற்றாள் பிள்ளை ஒதுங்கி வசிப்பது அவளுக்கு பிடிக்கவில்லை. ஊரார் அது பற்றி வம்பளக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, உண்மையிலேயே அவர்களும் தன்னுடைய வசிக்க வேண்டும் என்று அவளுக்கு கொள்ளை ஆசை. ஆனால் அவள் என்ன செய்ய முடியும்? அந்த பிள்ளையும் தகப்பனும் அகஸ்மாத்தாக தெருவில் சந்திக்க நேர்ந்து விட்டால் கூட நெருப்பு பொறி பறக்க ஆரம்பித்து விடுமே. வேறு ஒன்றும் செய்ய மாட்டாமல் லட்சுமி அம்மாள் ரகசியத்தில் தன் மாற்றாள் பிள்ளைக்கும் அவர் குடும்பத்துக்கும் தன்னால் ஆனதையெல்லாம் செய்து வந்தாள். அடிக்கடி கணவன் அறியாமல் அவர்கள் வீட்டுக்கு சென்று வருவாள். சமயம் நேரும்போது சாமான்கள் கொடுத்து உதவுவாள். பணம் காசு கொடுத்து உதவ அவளிடம் ஒன்றும் கிடையாது. தன் கணவன் உயிரோடுள்ள வரையில் இழைத்த அக்கிரமங்கள் போதாதென்று இறந்த பிறகும் மூத்தாள் பிள்ளைக்கு அநீதி செய்ய முயல்கிறாரே என்று லட்சுமிக்கு மிகவும் வருத்தம். தம் மூத்த பிள்ளையை ஒதுக்கிவிட்டு மற்ற மூவருக்கும் தம் ஆஸ்தியை சரிசமமாக பங்கிட்டு அவர் உயிர் எழுதிய போது அவள் தன்னால் ஆன வரையில் ஆட்சேபித்து பார்த்தாள். தர்ம நியாய சாஸ்திரங்களில் புலியான சுப்பா தீட்சிதர் அவள் பேச்சை காதில் வாங்கவே இல்லை. உயில் எழுதி முடிந்து ரிஜிஸ்டர் ஆகப் போகும் தருணம் சுப்பா தீட்சிதர் தலையை வலிக்கிறது என்று படுத்தார். இரண்டு நாள் பேச்சு மூச்சு இல்லாமல் கிடந்தார். மூன்றாம் நாள் எதிர்பாராத விதமாக இறந்தும் போய்விட்டார். பாகப்பிரிவினை செய்ய வேண்டி வந்தபோது எல்லோருமாக சுப்பா தீட்சிதருடைய உயிலை தேடினார்கள். அது கைக்கு அகப்படவே இல்லை. அது எழுதிய அன்றே எங்கேயோ மறைந்து விட்டது. உயில் அகப்படாததால் ஆஸ்தியில் சரியான பங்கு நாராயண தீட்சிதருக்கும் கிடைத்துவிட்டது. அதை லட்சுமியின் தயவு என்று அவர் அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டார். உண்மையிலேயே அது லட்சுமி அம்மாளின் தயவுதான் என்பது பதினைந்து வருடங்களுக்கு பிறகுதான் தெரிந்தது. லட்சுமி அம்மாள் எச்சி பாட்டியாகி கணவன் இறந்து பதினைந்து வருஷங்களுக்கு அப்புறம், அதாவது போன வருஷம்தான் இறந்து போனாள். அவள் வீட்டில் எங்கேயாவது பவுனும் வெள்ளியுமாக ஒளித்து வைத்திருப்பாள் என்று அவருடைய பிள்ளைகளும் பேரன் பேத்திமார்களும் வீடெல்லாம் தேடினார்கள். கேமரா உள்ளில் ஒரு முழு கல்லை பேர்த்தெடுத்து பாதியாக உடைத்து பொறுக்கி வைத்திருந்த இடத்தில் ஏற்பட்டிருந்த வங்கில் ஒரு முழு பவுனும் ஏழு எட்டு ரூபாய்களும் ஒரு மஞ்சள் சரடும் பழுப்பேறிய ஒரு கடிதமும் இருந்தன. இவைதான் எச்சிப்பாட்டி என்கிற லட்சுமி அம்மாள் விட்டு போன ஆஸ்தி. பழுப்பேறி அந்த கடிதம்தான் சுப்பா தீட்சிதரின் உயில். அது பல இடங்களில் செல்லரித்து கிடந்தது. அவள் உயிருடன் இருந்தபோது போற்றியது போலவே நாராயண தீட்சிதரும் அவருடைய மனைவியும் குழந்தை குட்டிகளும் லட்சுமி அம்மாளை அவள் இறந்த பின்னும் தெய்வமாகவே போற்றுகிறார்கள். எதிராத்து எச்சிப்பாட்டி கதையா இது என்றாள் சரோஜா பாட்டியின் மடியில் வீற்றிருந்தபடியே. சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு சரோஜா சொன்னாள், நிஜமாவே அந்த பாட்டி நல்லவதான் இல்லையா, நேக்கு தெரியுமே என்று தன் சொந்த குறுகிய அனுபவத்தை கொண்டு அவள் சொன்னாள். சுந்தா பாட்டியின் கண்கள் கலங்கி இருந்தன. எச்சி பாட்டியும் சுந்தா பாட்டியும் வெகு காலமாகவே தோழிகள் என்பது குழந்தைக்கு எப்படி தெரியும்? பெண்மனம் சிறுகதை முற்றும். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் வெளியான சிறுகதை. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகரன். கண்டிப்பா அந்த காலத்துல நிறைய குடும்பங்கள்ல வந்து இரட்டை கல்யாணம் இருக்கும். ஆண்கள் வந்து ரெண்டு பெண்ணுங்களை கட்டிக்குவாங்க, ரெண்டு பொண்ணுங்களை. ஏன்னா குழந்தை இல்லைங்கிற காரணமாக இருக்கலாம், இல்ல உங்களுக்கு குழந்தை இருந்தா கூட அது மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் வர அவங்க அதை ஏத்துக்கிட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஸோ மூத்த தாரத்து பசங்க பொண்ணுங்க, இளைய தாரத்து பசங்க பொண்ணுங்கிற மாதிரி விஷயங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ ஆனா அப்படி இருந்தாலும் அந்த இரண்டு முதல் தாரத்து பொண்ணு வந்து மேக்சிமம் அவங்க குழந்தைகளோட தனியா தான் இருப்பாங்க. ஸோ சில குடும்பங்கள்ல அவரே வந்து தன்னுடைய மூத்தாளுக்கு வந்து உதவி செஞ்சுட்டு இருப்பாங்க. இல்ல இந்த கதையில வந்த மாதிரி நல்ல மனம் படைத்த லட்சுமி அம்மாள் தன்னுடைய கண கணவன் ஒதுக்கி வைத்த மூத்தாளுக்கு வந்து உதவி செய்யலைன்னா கூட துரோகம் செய்யறாரு அப்படிங்கிறத மனசு தாங்காம உயில் வந்து அப்படி எழுத வேண்டாம், நீங்க எல்லாத்துக்கும் சரிசமமா எழுதுங்க அப்படிங்கிற மாதிரியான பல சூழ்நிலைகள் வந்து பல குடும்பங்கள் அந்த காலத்துல வந்திருக்கு. இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல வெளிவந்திருக்கு.
அப்போ அந்த காலத்துல இது மாதிரியான சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் வச்சு அவர் கதை எழுதியிருக்கிறத இப்ப நாம படிக்கிறப்ப கூட எவ்வளோ எவ்வளவு ஒரு புதுமையா, அதாவது ஒரு புதிய விஷயத்த நமக்கு சொல்ற மாதிரி அன்னைக்கு இருந்த காலகட்டங்கள்ல எப்படி அந்த குடும்பத்து சூழ்நிலைகள்லாம் இருந்தது அப்படிங்கறதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதுக்காக தான் பழைய கதைகள், மூத்த எழுத்தாளர்கள் எழுதின, அனுபவம் வாய்ந்த எழுத்தாளர்கள் எழுதின கதைகள் எல்லாம் நம்ம க படிக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அதுக்காக இந்த கதையை படிக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து இது மாதிரியான ஆஹ் பிரபலமான மூத்த எழுத்தாளர்கள் எழு எழுதின கதைகளை இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு வந்து நீங்க ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்க படிக்கணும், இது மாதிரியான கதைகளை, சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கணும். ஸோ படிப்பு வேற, அறிவு வேற அப்படிங்கிறத எவ்வளவு பட்டவர்த்தனமா இந்த கதையில சொல்லியிருக்காங்க. ஆண்களுடைய அறிவுங்கிறது எப்படி, பெண்களுடைய அறிவுங்கிறது என்ன அப்படிங்கிறத அந்த டிஃபரன்ஷியேட் பண்ணியிருக்கிற விஷயமெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கதையை கேட்டதுக்கு நன்றி. ஷேர் பண்ணுங்க உங்க எல்லாருக்குமே, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும். நன்றி.